இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு டாலரை குறைத்து மதிப்பிடுவதாகவும் டாலரை அழிக்க முயற்சித்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார். மேலும் பிரிக்ஸ் நாடுகளின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைக்கு ஆதரவாக செயல்படும் எந்த ஒரு நாட்டிற்கும் 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் டிரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். இந்தியா அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பை பார்த்து டிரம்ப் அஞ்சுவது ஏன்? உலக வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் டாலருக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு முடிவுரை எழுதுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
BRICS was set up to degenerate our dollar. And that's okay if they want to play that game, but I can play that game too. So anybody that's in BRICS is getting a 10% charge.
BRICS கூட்டமைப்பின் உச்சி மாநாடு சமீபத்தில் பிரேசில் தலைநகர் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்றது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் விரைவில் 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை இந்த நாடுகள் குறைத்து மதிப்பிடுவதாகவும் டாலருக்கு எதிராக ஒரு நாணய அமைப்பை உருவாக்கி அமெரிக்க பொருளாதாரத்தை அச்சுறுத்த நினைப்பதாகவும் டிரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். டாலரின் மதிப்பை குறைத்து விளையாட நினைக்கும் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என கடந்த ஜனவரியில் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் தற்போது 100% வரி விதிக்கவில்லை என்றாலும் உலகளாவிய இருப்பு நாணயமான டாலரை பாதுகாப்பதில் டிரம்ப் உறுதியாக இருக்கிறார். மேலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையும் நாடுகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடக்கத்தில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா மட்டுமே அதில் அங்கம் வகித்தன.
डिनर के लिए जो है इस वक्त उसके लिए।
பின்னர் 2024 எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகள் தங்களை இணைத்துக் கொண்டன. சமீபத்தில் இந்தோனேசியாவும் தன்னை இணைத்துக் கொள்ள சவுதி அரேபியாவும் தமது பங்களிப்பை உறுதி செய்ய உள்ளது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு இப்போது உலக பொருளாதாரத்தில் கால் பகுதியையும் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி அளவிற்கும் பிரதிநிதியாக உள்ளது. இதுவே ட்ரம்ப் கவலையை வெளிப்படுத்த காரணமாக இருப்பதாக சர்வதேச விவகாரங்களுக்கான நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பிரிக்ஸ் என்பது மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராகவும் உலக பொருளாதாரத்தை மாற்றுவதற்கான ஒரு அமைப்பாகவும் உருவெடுக்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகள் உள்ளூர் நாணயங்களில், அதாவது உள்ளூர் பண மதிப்பில் வர்த்தகத்தை ஊக்குவிப்பதன் மூலம் டாலரை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கான முயற்சிகளையும் தீவிரப்படுத்தியுள்ளன. மேற்கத்திய தடைகள் மற்றும் வரிகளால் பாதிக்கப்பட்ட ரஷ்யாவும் சீனாவும் dollar மதிப்பிழப்பு நடவடிக்கையை முன்னெடுத்து எரிசக்தி ஒப்பந்தங்களை உள்ளூர் பணமான ரூபில் மற்றும் யுவானில் கையாளத் தொடங்கின. இதற்கிடையில் இந்தியா 2023 முதல் மலிவான ரஷ்யா எண்ணெய்க்கு யுவான், ரூபில் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் திர்ஹமில் கூட பணம் செலுத்தியுள்ளது. அதே நேரம் டாலருக்கு மாற்றாக சீனாவின் யுவானை கட்டுப்படுத்தவும் இந்தியா முயற்சித்து வருகிறது. பிரிக்ஸ் மூலம் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கத்தை சமநிலைப்படுத்த அந்தந்த நாடுகளின் பணத்தில் வர்த்தகத்தை மேற்கொள்ள இந்தியாவும் பிரேசிலும் அழுத்தம் கொடுக்கின்றன. ஆனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் முயற்சிகள் தீவிரமாக இருந்தாலும் வர்த்தகத்தில் செயல் வடிவம் பெறுவதில் சவால்களை எதிர்கொள்கின்றன.
2024ஆம் ஆண்டில் உலகளாவிய வர்த்தகம் சுமார் 33 டிரில்லியன் டாலரை எட்டியது. இதில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் வெறும் 3% தான், அதாவது சுமார் $1 டிரில்லியன் என பிரிக்ஸ் வலைத்தளம் தெரிவிக்கிறது. உலக வர்த்தகத்தின் பெரும்பகுதி இன்னும் டாலர்கள் மற்றும் பிற பாரம்பரிய நாணயங்களில் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதிலிருந்து வெளியேற நீண்ட காலம் தேவைப்படும் எனவும் பொருளாதார நிபுணர் ஹெர்பர்ட் போனிஷ் DWயிடம் கூறினார். உலகளாவிய பரிவர்த்தனைகளில் கிட்டத்தட்ட 90% மற்றும் அந்நிய செலாவணி இருப்புகளில் 59% டாலரில் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வர்த்தகத்தில் இருந்து டாலரை நீக்குவது ஒரு தொலைதூர அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுவதாக பல பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இந்தோனேஷியா ஆகியவை பிரிக்ஸுடன் சமீபத்தில் இணைந்த நாடுகள். மேலும் அல்ஜீரியா மற்றும் மலேசியா போன்ற புதிய கூட்டாளிகளும் இணைவதற்கு தயாராக இருப்பதால் பிரிக்ஸ் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்கிறது. பல நாடுகள் நடைமுறை காரணங்களுக்காக பிரிக்ஸை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கம் குறைவாக உள்ள ஒரு பன்முக உலக கூட்டமைப்பை நாடுகின்றன. ஆனால் ட்ரம்பின் சமீபத்திய அச்சுறுத்தல் அவர்களை இருமுறை சிந்திக்க வைக்கக்கூடும். ட்ரம்பின் புதிய வரி அறிவிப்பு சிறிய நாடுகளுக்கு கூடுதல் அழுத்தத்தை அதிகரிக்கும். அதே நேரம் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகள் ஒவ்வொன்றும் கொள்கை ரீதியான முரண்பாடுகளையும் கொண்டிருப்பதால் தெளிவான பார்வை, வலுவான ஒருங்கிணைப்பு இல்லாமல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தியாக இருப்பதற்கு பதிலாக பெயரளவிலான கூட்டமைப்பாக தொடரும் ஆபத்து நிலவுவதாக நிபுணர்கள் கருதுகின்றனர்.